அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். கத்தியையும் வில்லையும் வெறுமனே பார்த்து இன்பமடைவதற்காக தான் வைத்திருக்கவில்லை என்றும், ராமனுக்கு எதிராக செயல்படுவோரை அழிப்பதற்கே அவற்றை வைத்திருப்பதாகவும் இலக்குவன் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எழுபத்தி நான்கு. கத்தியையும் வில்லையுமே காட்சிக்கே கொண்டவனாய் பத்திரமாய் வைத்திருந்தோ பார்த்திங்கே நின்றிடுவேன். புத்தியையும் இழந்ததனால் புனிதமெல்லாம் கொன்றவராம் அத்தனை பேர் நெஞ்சையுமே அழித்திடவே சென்றிடுவேன். இதுவே அந்த நானூற்றி எழுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கத்தியையும் வில்லையுமே காட்சிக்கே கொண்டவனாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய செல்லுமாறு ராமனுக்கு கட்டளையிட்ட அனைவரையும் அழித்து விடுவதாக கூறி அளவில்லா சினம் கொண்டவனாய் இலக்குவன் கொந்தளித்த வண்ணமாய் அதை செய்வதற்கு தனக்கு உத்தரவிடுமாறு ராமனிடம் வேண்டி நின்றான். அவ்வாறு வேண்டுகையில் தனது இடுப்பின் உள்ள உரையினுள்ளே இருக்கும் கத்தியையும் தோளில் சுமந்திருக்கும் நீண்ட பெருவில்லையும் வெறுமனே பிறர் பார்ப்பதற்குரிய காட்சி பொருளாக தான் அணிந்திருக்கவில்லை என்றும், பத்திரமாய் வைத்திருந்தோ பார்த்திங்கே நின்றிடுவேன், இடுப்பிலும் தோளிலும் காணும் அந்த ஆயுதங்கள் யாவையும் வெறுமனே அந்த ஆயுதங்களின் பாதுகாப்பிற்காக தான் அவற்றை பத்திரமாக வைத்திருந்து அவற்றை பார்த்திருப்பதற்காக அணிந்திருக்கவில்லை என்றும், மாறாக தனது சகோதரன் ராமனை பாதுகாப்பதற்காகவே அவற்றை தான் அணிந்திருப்பதாகவும், புத்தியையும் இழந்ததனால் புனிதமெல்லாம் கொன்றவராம் ராமனுக்கு பட்டம் சூட்டும் எண்ணமின்றி தனது நல்ல புத்தியினை இழந்து போன காரணத்தினால் முன்னர் கொண்டிருந்த உள்ள தூய்மையால் விளையும் நற்பண்பு என்னும் புனித தன்மை யாவையும் இழந்து போய் இங்கே ராமனுக்கு எதிராகவே செயல்பட்டு அவனை வனவாசம் செய்ய செல்லவும் கட்டளையினை இட்ட அக்கொடுமையான செயலினை செய்தவராகிய அக்கொடியவர் அத்தனை பேரையும் ஒட்டு மொத்தமாக அழித்து அத்தனை பேர் நெஞ்சையுமே அழித்திடவே சென்றிடுவேன். அவரது நெஞ்சிலே ராமனுக்கு எதிராக தோன்றியிருக்கின்ற தீய எண்ணம் யாவற்றையும் தான் கொண்ட அந்த ஆயுதங்களால் முற்றிலுமாக சுட்டெரித்து அழித்து அவர்களுக்கு தகுந்த பாடமும் புகட்டி அவர்களது குற்றத்தினை உணர்த்துவதற்காகவே தான் அந்த கத்தியும் வில்லும் ஆகிய ஆயுதங்களை வைத்துள்ளேன் என்றும் ராமனிடம் இலக்குவன் கூறினான். இதுவே இந்த நானூற்றி எழுபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.